Welcome to AswiKavi Creatives. Hi friends, நான் உங்கள் அஸ்விகவி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோவில் பாருங்கள், டிஸ்கோ ஒயர் ஆர்டர் கேட்டிருக்கிறாங்க. ஸோ என்னென்ன கலர் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கும் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு eight four eight nine seven five three nine eight six அப்படிங்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கக்கூடிய ஒயர்ஸு, நிறைய கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதில் வந்து அவங்க கேட்டிருக்க கலர்ஸு நம்ம தொடர்ந்து நம்மக்கிட்ட தான் வாங்கிட்டு இருக்கிறவங்க. நிறைய பேர் வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்மக்கிட்ட அந்தளவுக்கு குவாலிட்டி நல்லாயிருக்கும், நிறைய கலர்ஸ் இருக்குது அப்படிங்கிறதுனால வாங்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்கள், இது எல்லாமே நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு காமிச்சிருக்கேன். அவங்க வந்து ஒவ்வொன்றுலையுமே நம்மக்கிட்ட எத்தனை கலர்ஸ் எத்தனை பீஸ் நீங்கள் தேவை அப்படின்னாலும் நீங்கள் அத்தனை பீஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். பாருங்கள், இது வந்து நல்ல ஒரு காஃபி ப்ரௌனு ரெட்டு கோடு வந்து நல்லா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கிற மாதிரியே இருக்கும். பாருங்கள், ஒயிட்டில் வந்து பிளாக்கு கோடு போட்ட மாதிரி, பிங்க்கு ப்ளூ பாருங்கள் எவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஒயிட் கோடு போட்டு நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலரில் போட்டிங்கன்னா கூட ரொம்பவே சூப்பராக இருக்கும். நிறைய பேர் வந்து இதை வந்து டிஸ்கோ ஒயருக்கு அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட், ஃபிஃப்டி ஃபிஃப்டி எந்த அளவுக்கு போகுதோ இப்போ அந்த மாதிரி டிஸ்கோ ஒயரும் விரும்பி இதில் கூடைகள் போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அது வந்து விரும்பி வாங்கிட்டு இருக்கிறாங்க. நான் இது என்னென்ன கலர் இருக்குதுன்னு நான் சாம்பிளுக்கு ஒன்று எடுத்து காமிச்சிருக்கேன். இவங்க ஒவ்வொன்றுலையுமே வந்து நம்மக்கிட்ட ஒரு த்ரீ பீஸ் ஃபோர் பீஸ் அந்த மாதிரி வாங்குறவங்க. அடுத்து வந்து பீட்ஸும் நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டிருந்தாங்க. ஒரு மூணு கலர் ஆர்டர் போட்டிருந்தாங்க. பாருங்கள், வயலட்லேயே இது வந்து நல்ல ஒரு மைல்டான வயலட்டு. இது நல்லா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கக்கூடியது. பேபி பிங்க்கு, ஒயிட்டு. இது பேக்கேஜ் பார்த்திங்கன்னா வந்து இது ஆஃப் கேஜி. நீங்கள் டார்க்கு வயலட் தான் நம்மக்கிட்ட அதிகம் வந்து கிடைக்கும். ஆனால் சம்டைம்ஸ் வந்து நம்ம ஆர்டர் போட்டு ரேர் பீஸாக தான் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறது. இது லைட்டு வயலட்டு, பேபி பிங்க்கு. அதே போல் பிங்க்லேயும் நிறைய கலர் ஷேடு வித்தியாசத்தில் வருது. இது நல்லா ஒரு அழகான பேபி பிங்க்கு. இந்த பர்பிளும் இந்த பிங்க்கும் வந்து ஆஃப் கேஜி நான் பேக் பண்ணியிருக்கேன். ஒயிட் வந்து முக்கால் கிலோ. ஸோ உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு வாங்கிக்கலாம். நம்ம வந்து நூறு கிராம் கேட்டிங்கன்னா கூட அது நாங்கள் பேக் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ ஒவ்வொரு கலர்லேயும் நூறு கிராம் தேவை அந்த மாதிரினாலும் வாங்கிக்கலாம். கிட்டத்தட்ட பதினஞ்சு கலர் பக்கமாக நெல்லிக்காய் பீட்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஆஃபர்லேயுமே கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு ஆஃபரில் தேவை அப்படின்னா நீங்கள் என்னென்னு நாங்கள் கொடுத்துருக்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா ஆஃபர் என்ன ரேட்டு, எவ்வளோ வாங்கணும் அப்படிங்கிறத நாங்கள் டீட்டெயில் சொல்லுவோம். ஸோ குவான்டிட்டி எந்த அளவுக்கு வாங்குறீங்கிறத பொறுத்து தான் ஆஃபர் நாங்கள் கொடுப்போம். ஸோ கொஞ்சமாக வாங்குறவங்களுக்கு அந்த ஆஃபர் வந்து கிடைக்காதுங்க. ஏன்னா நம்மளும் கடையில் நிறைய வாங்கும் போது தான் நமக்கு அந்த ரேட்டு குறைச்சி தருவாங்க பார்த்தீங்களா. அந்த மாதிரி நீங்கள் கடையில் நாங்கள் வாங்குற அளவுக்கு வாங்க தேவையில்லை, ஓரளவு நீங்கள் வாங்குனீங்க, அதாவது மூணு கிலோ வாங்கணும் என்னோட கிட்ட வாங்குறதுனா அந்த அளவுக்கு வாங்குனீங்களா உங்களுக்கு நாங்கள் ஆஃபரில் வந்து ரேட்டு ரொம்பவே கம்மி பண்ணி தருவோம். ஸோ தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். அந்த ஆஃபரில் நிறைய பேர் இன்னுமே வாங்கிட்டு இருக்கிறீங்க. இப்போ இவங்க வந்து நம்மக்கிட்ட ஒயரும் இந்த மணியும் ஆர்டர் போட்டிருக்கிறாங்க.
இது இல்லாமல் இதில் நிறைய கலர்ஸும் இருக்குது. நீங்கள் தேவை அப்படின்னா உங்களுக்கு வேணுங்கிற எல்லா கலர்ஸ்லையுமே எந்த அளவுக்கு தேவை அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். இது ஸ்க்ரீனில் தெரியறத விட நேரில் பார்க்குறதுக்கு இந்த கலர்ஸ் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட்டாக இருக்கக்கூடிய கலர். இதுக்கு கரெக்டான ஒயர் கலர் செலக்ட் பண்ணி போட்டோம்னா பீட்ஸ் கூட ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.